ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஓவன் பீட்டர் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து ஒரு வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு எக்லெஸ் வெரைட்டி. ஸோ ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் வந்து மைதா எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து மில்க் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். இன்னொரு மிக்சிங் பவுலில் பார்த்திங்கன்னா அரை கப் வந்து பவுட்ரு பண்ண சர்க்கரை, அதில் வந்து அரை கப் நான் வந்து பசும்பால் எடுத்திருக்கேங்க. சர்க்கரையும் பாலும் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் கப் போல் ஆயில் ஊற்றி நல்லாவே வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஒன்றா கம்பைண்ட் ஆகி கிடைக்கணும். இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்சு சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. எக்லெஸ்ங்கிறனால நம்ம ஒட்டு மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா எல்லாமே என்ன ஆயிரும்னா கட்டி ஆயிரும். ஸோ நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாயிரும், அதை ரிலீஃப் பண்ணவே முடியாது. ஸோ அதனால ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு ஸ்மூத்தியான டெக்ஸ்சர் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஸ்மூத்தியே கிடைக்கல அப்படின்னா ஒரு கால் கப்பு போல் பால் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் வினிகர் நான் சேர்த்துறேங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த எக்லெஸ்க்கு கரெக்டான ஒரு டெக்ஸ்சரையும் நல்ல ஒரு ஸ்மூத்தினஸையும் கொடுக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பரான கேக்கு கிடைக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண ஒரு பாத்திரத்தில் தான் நாற்பது நிமிஷம் பேக் பண்ணாங்க. சூப்பராக எனக்கு கேக்கு ரெடியாகி கிடைச்சிருச்சு. வீட்டில் குழந்தைங்க கேக்கு கேட்கும் போது இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இதுலேயே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூருக்குள்ளே ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.